ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். அதோடைய இன்னொரு ஸ்பெஷலான டே திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு நல்லா தெரியும், ஓலை கொழுக்கட்டை அவிக்கிற நாள். இந்த திருக்கார்த்திகை அன்றைக்கி தான் ஓலை கொழுக்கட்டை அவிப்போம். அது எப்படி அவிக்கிறோம் அப்படின்ட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஓலை கொழுக்கட்டை அவிக்கிறதுக்கு முதல்ல ஓலை வாங்கணும். நம்ம ஓலை வந்து எங்கே வாங்க வந்திருக்கோம்னா மயிலாப்பூரில். மயிலாப்பூரில் வந்து முந்தைய நாடார்ஸு திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த ஏரியாவில் தான் வந்து விற்கும். அது பரம்பரை அப்படியே வந்துச்சு விற்கிறாங்க. அங்கே தான் வாங்குவோம். இந்த ஓலை வந்து 300 ரூபா. முந்திலாம் 50 ரூபா, 100 ரூபா, 200 ரூபா இருந்துச்சு. இப்போ 300 ரூபாய்க்கு வந்துட்டு. கொழுக்கட்டை எப்படி அவிக்கணும்னு சொல்லித்தரேன். பச்சரிசி இருக்குல்ல, பச்சரிசி நம்ம ஊற வச்சு காய வச்சு, அந்த காய வைக்கும்போது ஏலக்காயும் போட்டு நம்ம மிஷினில் அரைக்கலாம். சிலவங்க மிக்சியில் அரைச்சிடுறாங்க. கொஞ்சோண்டு செய்கிறவங்க மிக்சியில் அரைக்காங்க, கொஞ்சம் 2 கிலோ செய்கிறவங்க மிஷினில் அரைப்பாங்க. ஏலக்காயும் போட்டு நம்ம அரைச்சி வச்சிடணும். அரைச்சிட்டு வந்த மாவை லைட்டாக வறுக்கணும். இது கூட என்னெல்லாம் ஆட் பண்ணணும்னா தேங்காய், பாசிப்பருப்பு, சிலவங்க பொட்டுக்கடலை சேர்ப்பாங்க, சுக்கு சேர்ப்பாங்க. நான் சுக்குலாம் சேர்க்க மாட்டேன், பாசிப்பருப்பு கொஞ்சம் சேர்ப்பேன். தேங்காய் அதை வந்து தேங்காய் பாசிப்பருப்பு எல்லாம் லைட்டாக வறுத்துட்டு இந்த மாவு கூட ஆட் பண்ணுங்கள். இதே மாதிரி பிணையணும். கஷ்டமாக இருக்கும். இப்போ கொழுக்கட்டை மாவு நல்லா சாஃப்டாக வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், அவியும். இல்லாட்டி ஓலை கூட ஒட்டிக்கும். அதனால் அதை பக்குவமாக பிணையணும். நான் அந்த முதல்ல பொரிக்காஞ்சட்டியில் காமிச்சேன்ல, அதுதான் பக்குவம். நம்ம இனி ஓலையை க்ளீன் பண்ணுவோம் வாங்க.
வீட்டுக்காரெல்லாம் கூட்டம்ல தெரியும்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஓலை எப்படி வாங்கினேன்?
நீ பேசுனா சரிம்பாரு.
அந்த ஓலையை ஒன்று ஒன்றா பிச்சு கிழியாமல் பிக்கணும். இதே மாதிரி பார்த்தீங்களா, இப்படி பாட் பாட்டாக இருக்கும். அதை வந்து அந்த பாட் பாட்டாக ஒத்த ஒத்தையாக கிழிக்கணும். ஒத்தைன்னா அது ஜாயிண்டாக இருக்கும். கொழுக்கட்டை மாவு வைக்கிற அளவுக்கு அது ஒத்த ஒத்தையாக கிழிக்கணும் மாவை. அது ரொம்ப கஷ்டங்க. கிழிக்கிறது கஷ்டம் இல்லை, ஓலை கொழுக்கட்டை செய்ய கஷ்டம். அதனால் கிழிக்க கஷ்டம்னு நினச்சிட்டாங்க. தோ அது முனையில் வெட்டணும் பார்த்துங்களா. அதெல்லாம் வெட்டி இப்படி ஒத்த ஒத்தையாக கிழிக்கணும். கிழித்து வச்சுட்டு அப்புறம் அதை அளந்து வெட்டணும் பாருங்கள். அதுவும் காமிக்கிறேன் பாருங்கள். இது முதல்ல ஒத்த ஒத்தையாக கிழிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பானையில், ஊர்லெல்லாம் பானையில் வைப்பாங்க. பானையில் வச்சு இந்த கிழங்கு இதெல்லாம் முந்தியது கேஸு, அதனால் பானையில் தான் வைப்பாங்க. நல்லா நீட்டமாக குத்தி வைப்பாங்க. இப்போ நான்லாம் குக்கரில் தான் வைப்பேன். பானையில் வச்சா நம்மளுக்கு அவிஞ்சிச்சா அவியலையான்ட்டு தெரியாது. அதே மாதிரி ரொம்ப நேரம் வேகும். குக்கர்னால் ஒரு 5 விசில் 4 விசில் கூட போதும். 5 விசில், நான்லாம் 5 விசில் வைப்பேன். 5 விசில் வச்சா போதும். அதனால் நான் குக்கருக்கு அளவுக்கு ஏற்றாப்புல தான் வெட்டி வச்சேன். இந்த கயிறு எதுக்குன்னா நம்ம வந்து மாவு வச்சுட்டு கெட்டணும். அதுக்காக அந்த கழிவு ஓலைலாம் இருக்கும் பார்த்துக்கிடுங்க, நான் வால் பக்கம், அதை வந்து நல்லா மெல்லிசாக கீறி வச்சுக்கிடணும். அப்போ தான் அது வந்து நல்லா கெட்ட வசதியாக இருக்கும். அது கயிறு மாதிரி கட்டணும். கயிறுலாம் கட்ட முடியாதுன்னா அதுக்காக தான் இந்த ஓலை இலையில கிழிச்சி வச்சுக்கிடுறது. பாருங்கள் எப்படி அழகாக இருக்கா. இதுக்குள்ளே தான் நம்ம மாவு வைக்கணும். அழகாக ஷேப்பாக வெட்டி வச்சாச்சு.
மொத்தமாக எல்லாம் வெட்டி வச்சு இனி இதுக்குள்ளே மாவு வைக்கணும். பிசைஞ்சு வச்ச மாவை. ஆனால் ரொம்ப கஷ்டங்க கொழுக்கட்டை அவிக்கணும்னா முதுகு கடுத்து போயிடும். ஏன்னா உட்காந்து அந்த ஓலையை வெட்டி மாவை பிசைஞ்சி அப்பப்பப்பப்பா கஷ்டமான வேலைன்னா இந்த கொழுக்கட்டை வேலை தான். ஆனால் வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம அது அவிப்போம். ஊர்லெல்லாம் கரெக்டாக வச்சுருவோம். ஆனால் கொழுக்கட்டை அன்றைக்கி ஜாலியாக இருக்கும். ஆனால் எது 12 மணி ஆயிரும் இதை அவிச்சு முடிக்க. அந்த கோயிலெல்லாம் பூஜை முடிஞ்சு 12 மணி 10 மணி ஆகும் பூஜை முடிஞ்சு. அப்படின்னாலும் சின்ன பிள்ளைகள்லாம் தூங்கிடுவோமா, அதை எடுத்து சாப்பிட்டு தூக்கத்திலே சாப்பிடுவோம். ஆனால் அந்த கொழுக்கட்டை எப்படா அவிச்சு முடிப்பாங்க அப்படின்ட்டு காற்று கிடப்போம். இப்போ கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்ட்டு சாப்பிட்ற பொருள்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு குறைச்சிருக்கு. முந்திலாம் அப்படி சாப்பிடுவோம் கொழுக்கட்டைலாம். இப்போவும் பிடிக்கும் எனக்கெல்லாம் கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும். அந்த ஓலையில் கட்டுறேன் பார்த்தீங்களா, இப்படி தான் கட்டணும். இப்படி சொட்டை போட்டு இப்படி திருக்கி அப்படி உள்ளே விட்டுறணும். இல்லாட்டி அந்த கயிறு அவுந்துட்டுன்னு வச்சுடுங்க, அப்புறம் மாவு தண்ணிக்குள்ளே போயிடும் அவிக்கும்போது. யாரெல்லாம் கொழுக்கட்டை வச்சிங்க கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போல்லாம் வியூஸ் வர மாட்டேங்குது. நானும் போராடி பார்க்குறேன். உங்கள் சப்போர்ட்டில் தான் நானே யூடியூப்பு போடுறேன். அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா, காசா பணமா. இந்த அழகாக ரெண்டு பக்கமும் கட்டிட்டேன்னா சொட்டை போட்டு அப்படியே அந்த கயிறு உள்ளே சொருவி வச்சாச்சு. ரெண்டு பக்கமும் கட்டணும். சிலவங்க நடுவில் பக்கம் கட்டுவாங்க. நான்லாம் எப்போவுமே ரெண்டு பக்கம் கட்டுவேன். ஆனால் மாவு நம்ம வைக்கிறது சிலது இலக்கம் கொடுத்து அங்கேயும் ஓடும் இங்கேயும் ஓடும். சிலவங்க சீனியில் வைப்பாங்க, அச்சு வெல்லத்தில் வைப்பாங்க, கருப்பட்டியில் வைப்பாங்க. எனக்கு ஆனால் எப்போவுமே சீனி தான். சீனினா சர்க்கரை. எங்கள் ஊர்லலாம் சீனி போமா, அதில் தான் நான் அவிப்பேன். கருப்பட்டி வைப்பாங்க ஊர்லலாம், கருப்பட்டியில் வைப்பாங்க. அதே மாதிரி குக்கரில் நம்ம அவிக்கும்போது இந்த இதெல்லாம் போடணும். அந்த கழிவு ஓலைகள், அந்த அந்த வாசம் வரும். அந்த ஓலைகள்லாம் கழிவு ஓலைகளெல்லாம் போட்டால் அதே மாதிரி கரைக்கு வந்து உள்ளே வந்து ஒரு 4 கட்டை வச்சு அதுக்கு மேலே கொழுக்கட்டை வச்சா தான் தண்ணிக்குள்ளே அந்த மாவு போகாது. நான் வந்து இந்த ஓலை வாங்கும்போது இந்த அடியில் இருக்கும்ல, அதை வெட்டி உள்ளே வச்சுருந்தேன். அதை வச்சு தான் அதுக்கு பிறகு வைக்கணும். அந்த விசிலும் வச்சாச்சு குக்கரில். ஏன்னா அந்த கழிவு ஓலையெல்லாம் போட்டால் அந்த ஓலை வாசம் அவ்வளோ ஒரு வாசம் வரும், கொழுக்கட்டை வாசம். அவிச்சு முடிச்சாச்சு பார்த்தீங்களா? கொழுக்கட்டை அவிச்சது எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் ஒன்று, கொழுக்கட்டை தனியாலாம் யாரும் அவிக்க முடியாது. சப்போர்ட்டுக்கு ஒரு 2-3 பேர் இருந்தால் தான் கொழுக்கட்டை அவிக்க முடியும். நான் தனியாக அவிக்கவே மாட்டேன். அந்தளவுக்கு முதுகு வலிக்கும், வேறு ஒன்றும் இல்லை, நம்ம உடம்பு வலிக்கும். அந்த அவிச்சு சொலவலை எடுத்து வச்சாச்சு. சரி, எல்லோரும் எனக்கு சப்போர்ட்டு பண்ணுங்கப்பா.
நாங்கள் யூடியூபர்ஸ்லாம் சப்ஸ்கிரைபர் உங்களை நம்பி தான் நாங்கள் யூடியூப் போடுவோம். அதனால் எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரியா? சரி, ஓலையை எடுத்து கொழுக்கட்டையை பார்ப்போம் பிரித்து. கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் நல்லா இலக்கமாக அதை கொஞ்சம் இனிப்பு ஜாஸ்தியாக போச்சு எனக்கு. ஆனால் நல்லா தான் இருக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கும் அவங்களுக்கும் இனிப்பே பிடிக்காது. கொஞ்சம் இனிப்பு எனக்கு ஜாஸ்தியாக போச்சு. அதனால் நீங்கள் மாவு பிணையும் போது இனிப்பெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. சிலவங்க சாமிக்கு படைப்பாங்க. சாமிக்கு முதல்ல படைச்சிட்டு ஒரு 10 போல் படைச்சிட்டு அதுக்கு பிறகு இனிப்பு எப்படி அப்படின்னு பார்த்துட்டு இது பண்ணுங்க அவங்க. அப்போ தான் இனிப்பு கரெக்டாக இருக்கும். சிலது ரொம்ப இனிப்புனாலும் ஓலையில் ஒட்டிக்கும். பக்குவம் இருந்தால் தான் கரெக்டாக வரும். இல்லாட்டி ஓலையில் ஒட்டிக்கும். கொழுக்கட்டைக்கும் பக்குவம் வேணும். அதனால் என் வீடியோ பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த கொழுக்கட்டை வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சரியா? பாய்.